ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sasi Selvi. இன்றைக்கி பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சிறுகீரையும் உருளைக்கிழங்கையும் வச்சு இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? கிண்டலில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சுடேறட்டும். கடுகு, சீரகம், பூண்டு, பூண்டு நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். பூண்டு ரோஸ்ட் ஆனோடனே பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதிலே சேர்த்திக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு சின்ன சின்னசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதிலையே சேர்த்திடலாம். நம்மளுக்கு உருளைக்கிழங்கு இதிலே நல்லா வணங்கிடணும். அந்தளவுக்கு நல்லா கொஞ்சம் பொறுமையாக வணக்கிக்கலாம். உருளைக்கிழங்கும் நம்ம சிறு நான் சிறுகீரை எடுத்திருக்கேன், நீங்கள் எந்த கீரைனாலும் எடுத்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து பொரியல் செஞ்சால் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் அடிக்கடிக்கே நான் குட்டீஸ்க்கு இப்படி தான் சமைச்சு கொடுக்குவேங்க. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கீரை வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரொம்ப கொடுக்கணும். எந்த அளவுக்கு அவங்கள சாப்பிட வைக்க முடியுமோ அந்தளவுக்கு நம்ம சாப்பிட வச்சா அவங்களுக்கு ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், சத்துக்கள் தேவையான சத்துக்கள் கிடைக்கும். உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு வெந்துருச்சு. நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிறுகீரையை இதிலையே சேர்த்துறேன். நம்ம கீரையை வணங்கின பிறகு உப்பு சேர்த்தணும், ஏன்னா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். வணங்கின பிறகு பார்த்தோம்னா கொஞ்சம்தான் இருக்கும். அதனால் வணங்கின பிறகு உப்பு சேர்த்திக்கலாம்.
கீரை அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது பாருங்கள், கொஞ்சம் ஆயிடுச்சு வணங்கினதும். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவைக்கு தூளுப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக தனியாத்தூள். நல்லா கிளறிக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக மிளகு சீரகம் தூள் அதையும் இதிலேயே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரு கிளறு கிளறிடலாம். நல்லா மணக்க மணக்க கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம குட்டீஸுங்களுக்கு இன்னொன்றும் ஃபாலோ பண்ணலாம், அதையும் சொல்கிற பார்த்துக்கோங்க. நான் பாதி பொரியல் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இதில் மீதி பாதியில் சாதம் போட்டு கிளறிடுவேன். கீரை சாதம் நம்ம பசங்களுக்கு ஃப்ரைட் ரைஸுன்னு ஒன்று சொல்லிட்டுங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதனால் இதில் சாதம் போட்டு கிளறிடலாம். நம்ம இதை லஞ்ச் பாக்ஸ்க்கும் பேக்கிங் பண்ணிடலாம். சுட சுட வறுத்து கொடுத்தாங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கீரையில் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வெந்தயக்கீரையிலலாம் செஞ்சிங்கன்னா இன்னும் அழ சாப்பிட்றதுக்கு மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும்.
கீரை ஃப்ரைட் ரைஸ் பொட்டேட்டோ சேர்த்துனாவே எல்லா குட்டீஸுங்களுக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி ஒன்றே செஞ்சு குட்டீஸை ஏமாற்றி சாப்பிட வைக்கிறதுல எத்தனை பேர் அனுபவம் இருக்குன்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கீரை பொரு ஃப்ரைட் ரைஸ் ரெடி. ஸ்டவ் அணைச்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி சமைங்க, ருசிங்க. மறக்காத கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குதுன்றதை எனக்கு தெரிவிங்க.